ஆட்டம் போடுகிற, குடித்து கும்மாளம் அடிக்கிற லட்சக்கணக்கான கூத்தாடிகள். அல்லேலூயா. குடிக்கணும், தின்னணும், குடிக்கணும், ஆடணும், தின்னணும், குடிக்கணும், ஆடணும். ஆட்டக்காரி உள்ள இருக்கக்கூடாது, ஆட்டக்காரன் இங்க உள்ள இருக்கக்கூடாது. உன் தலை மேல கொட்ட போற அக்கினிக்கு நாங்க அந்த காத்து கூட எங்க மேல வீசிடக்கூடாது. கையை வைத்தலையா சொல்லுங்க. பாஸ் அப்படிதான் சொல்லுவார், பாஸ் அப்படிதான் சொல்லுவார். அதெல்லாம் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் கத்துவாரு. அதுக்கப்புறம் நான் தான் ராஜா. திரும்பவும் சொல்றேன், 2025 முடியறதுக்குள்ள நீ சீர்படலைன்னா மண்டை கலங்கம், மண்டையை கலக்குவ. காலில் கேட்டு இருக்கிறார் கத்த. பாஸ்டர் எங்களுக்கு ஆறுதல் வார்த்தை வேணும், தேர்தல் வார்த்தை. நான் உனக்கு ஆறுதல் படுத்தி தேர்தல் படுத்தி சொன்னதெல்லாம் போதும். ஆறுதல் வரும், தேர்தல் வரும், சுகம் வரும், பலன் வரும், ஆஸ்வாதம் வரும். எதை மையமாக வச்சு வரும்? நீ சீர்பட்டால் வரும்.